இங்கு யாரும் இல்லையே.
நாம் இருவரை தவிர ஒருவருமே இங்கில்லை, எல்லாம் போய்கொண்டிருக்கிறார்கள்.
அப்படியா? அப்படியா? போகட்டும். நாரதா, இந்த கேள்விக்கு பதில் எனக்கே தெரியாமல் நானே விழிக்கிறேன்.
தாத்தா, நீ ஒரு கபட நாடக சூத்திரி என்று எனக்கல்லவா தெரியும். நீ இந்த கழகத்திற்கு விடை கிடைக்கவில்லையா என்பதற்காக இந்த கேள்விக்கே விடுதலை உரைக்கிறாய். அப்படிதானே?
உண்மையிலே நாரதா,
பார்க்கின்ற பாமர மக்கள் எல்லாம் பெருமையா பேசுகிறாங்க ஐயா. நீ ஒரு துளசிமணி மார்பன், துளசிமணி மார்பன் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உன் கழுத்தில் இருப்பது துளசிமணி மாலையா இல்லை ஒரு பெண்ணா என்று எனக்குத்தானே தெரியும்.
பிறந்தா பிறந்தா
ஐயோ, ஐயா இப்படி பண்றீங்க மானத்தை.
என்ன சிரிக்காதா பாவி படுபாவி.
ஒரு நேரத்திலே ஜலேந்திரனுடைய மனைவி பத்மாவதி அழகிலே பிருந்தாவதி அழகிலே என்று சொல்லிவிட்டேன். அந்த அழகிலே திறந்தவளை பார்க்க ஓடினாய். அப்படி பார்க்கின்ற காலத்திலே பிருந்தாவதியை பார்த்தவுடனே தங்களுக்கு காமம் பிறந்து விட்டது. அந்த காமத்தை தீர்த்துக் கொள்ள அவளை கட்டி அணைய நினைத்தாய். பிருந்தாவதி உரைத்தார், சுவாமி, நான் அரக்கனுக்கு மனைவியா இருந்தாலும் அடுத்தவருக்கு இன்பத்தை விட்டு கொடுக்க மாட்டேன் என்று சொன்னார். அவள் வேண்டாம் என்று வெறுத்தால் அவளை விட்டாயா? அவளை கட்டி அணைய நினைத்தாய். அவள் கற்பின் மகிமையால் சாம்பலாக இருந்து விட்டாள். சாம்பலை விடலையா இவர்? காமத்திற்கு கண்ணில்லை என்று சொன்னால் தாத்தாவிடத்தில் தான் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த சாம்பலையை விழுந்து புரண்டு கொண்டிருக்கிறார். முக்கன் மூர்த்தி பரமன் பார்த்து விட்டார். என்னடா இது, காமத்திற்காக மைத்துனர் ஒரு சாம்பலை விழுந்து புரண்டு கொண்டிருக்கின்றாரே, அவளை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று அவர் அங்கிருந்து வந்தார். அவர் என்ன செய்தார்? அந்த சாம்பலை ஒருங்கிணத்தை சேர்த்து அதிலே தாவடு என்று சொல்லக்கூடிய ஒரு துளசி செடியை வைத்தார். அந்த துளசி மணி மாலையை கழுத்துல போட்ட போதுதான் இவர் காம பித்தே திருந்தது. நான் கேட்கின்றேன், என்ன தாத்தா கழுத்திலே பெண் என்று கேட்டால், டாய், நான் இருக்கும் இடமெல்லாம் பிருந்தாவனம் என்று சொல்கிறார். ஆனால் இவர் கழுத்திருப்பது பிருந்தாவதி என்று யாரும் சொல்வதில்லை. ஏண்டா கேட்ட
பிருந்தாவதி கண்ணே பிருந்தா எங்கம்மா இருக்கிற? ஐயோ, உன் நினைவால் வாடுகிறேனே, அவளை மறந்து என்னால் இருக்க முடியவில்லை. நாரதா, என் கணையில் தப்பிவிட்டாள் அவள்.
தாத்தா?
நானும் எத்தனையோ பெண்ணை அடைந்திருக்கிறேன், அவளை அடையதான் முயற்சி செய்தேன். அசுரன் மனைவியாக இருந்தாலும் அற்புதம், 32 லட்சணமும் பொருந்தியவன்.
ஏன் தாத்தா,
அவளை மறக்க முடியவில்லை நாரதா.
ஏன் தாத்தா அடுத்த மொண்டாட்டிக்கு இப்படி அலையிறீங்க? மாற்றான் தோட்டத்து மல்லிகையாகும், அவளை போய் அடையலாமா?
நாரதா,
நீங்கள் எல்லாம் தெய்வம் என்று சொல்லி கேட்டால் இதெல்லாம் தேவ ரகசியம் என்று சொல்லிவிடுங்கள். பாமர மக்கள் செய்தால் அவருக்கு அவதாரம் ஓடுன்றாங்க. ஆனா இவங்க என்ன வேணாலும் பண்ணலாம், எந்த பொண்ணை வேணா இழுக்கலாம்.
எல்லாம் நாரதா, நாங்கள் செய்வதெல்லாம் லீலை.
லீலை நீங்க செய்தால் லீலை, பாமர மக்கள் செய்தால் தவறு. தாத்தா, பேசிக்கொண்டே இருந்தால் காலம் போவதே தெரியாது.
சரி நாரதா, எனக்கு அதிசயமாக இருக்கிறது. உனக்கும் கேள்விக்கு பதில் தெரியவில்லை, எனக்கும் கேள்விக்கு பதில் தெரியவில்லை. இருந்தாலும் அந்த மாடு பெண்ணை நான் பார்க்க வேண்டும்.
உண்மை கேள்வி கேட்டவளை பார்த்தால்தானே விளக்கம் கிடைக்கும். அப்படி என்றால் பூலோகம் புறப்படலாம் அல்லவா?
என்ன புறப்படலாமா? அந்த அதிசய பெண்ணை பார்க்க வேண்டும்.
நமோ நாராயணன், நமோ நாராயணன்.
இப்போது இந்த வைகுந்தத்தை விட்டு என்ன நாரதா வழி மறுக்கிறாய்?
தாத்தா, உன்னையும் விதி விடவே இல்லை பாவம்.
அட படுபாவி, என்ன கூறுகிறாய்?
ஆண்டவனாயிருந்தாலும் விதி ஒன்றுதானே. அழைத்தவன் குரலுக்கு குரல் கொடுக்கும் மாசமோ புரட்டாசி மாதத்திலே சனிக்கிழமை தோறும் தழுகைக்கு போவீர்.
வெந்தா
ஆனா ஆடிக்கிற ஆடி மாச காற்றுல வரைக்கும் உங்க இது என்னவோ யாருக்கு தெரியும்.
நான் வர வேண்டும் என்றால் புரட்டாசி மாதம் தான் வருவேன்.
அதானே கேட்டேன்.
சனிக்கிழமை சனிக்கிழமை தலைவை சாப்பிடுவேன். ஆனால் இந்த மாதத்தில் அழைக்கிறாயே பூலோகத்திற்கு.
அடிக்கிற ஆடி மாச காத்துல தானே வேலையே இருக்கிறது நமக்கு.
காற்றையெல்லாம் நிறுத்திவிட்டேன், மழையும் நிறுத்திவிட்டேன்.
ஆஹா, பரவாயில்லையே.
ஆவணி மாதம் பார்ப்போம்.
16ஆம் தேதி வரைக்கும் பட்டப்பாடே உன்னால பெரும்பாடு.
சரி நாரதா, பேசுவதற்கு நேரமில்லை, புறப்பட போகலாம்.
சரி, புறப்படுங்கள் போகலாம். நமோ நாராயண
உன் பாதம் போகும் பாதை நானும் போக வந்தேனே, உன் மேல ஆசைப்பட்டு பார்த்து.
1 GB ஃபுல்லாகிடுச்சா?
இடையிட வச்சு எப்படி
ஃபுல்லாகிடுச்சா?
பாதம் போகும் பாதை நானும் போக வந்தேனே,
நின்று போச்சு அப்படியா?
இறங்குது.
உன் பாதம் போகும் பாதை நானும் போக
சார்ஜர் இருந்ததுன்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக இருக்கும்.
ஆசைப்பட்டு பார்த்து பார்த்து தரித்தது ஏனோ
சார்ஜர் வேறு நிற்கிறது. வீடியோ பிடிக்கிறாங்க போல.
எல்லைக்குள்ளாசை பட்டு
ஸ்லோவாக இறங்குதுல. ஜிபி கம்மியாகுது போல.
ஜிபி அதிகமாக
1 GB தான் இருக்குது. இன்னும் 1 GB இருக்குது. 2 GB
Narayan, நமோ நாராயண.
நாரதா, இதுதான் பூலோகமா?
பாத்தியா பூலோகத்தை
அட வாழை மரங்களும்
கேமரா எம்பி அதிகம், மெகா பிக்சல்,
தென்னை மரங்களும் தேக்கு மரங்களும்
மாவிலை தோரணங்கள், பாடி தீபங்கள்,
அதனால தான் அதிகமாக இருக்குது எம்பி.
மரங்களும்
மங்கள வாத்தியம். அது மட்டுமல்ல, உன் தங்கை அலங்காரத்தை பார்த்தீரா?
மான்களின் கூட்டமும் மாஞ்சோலைக்கிடையே ஓடும் சிற்றருவி, இந்த அருவிலே துள்ளி குதிக்கும் மீன்களின் சலசலப்பும் என்ன இயற்கை அழகு.
டிம்மாக தெரியுது.
தாத்தா மாடுகள் பார்த்தனையா?
மாடுகளாய் இவர்கள் தேவரை விட அழகாக இருக்கிறார்களே.
தாத்தா, பதிரெல்லாம் பறந்தோடி விட்டன.
ஓஹோ,
கதிர் மட்டும் பொன்மணிகள் நம்மை உற்று நோக்கி பார்த்துக் கொண்டிருக்கிறது. இது அமர்ந்திருக்கிறதே அத்தனையும் பொன்மணிகள். பறந்து சென்றதே பதிரெல்லாம் பறந்து விட்டது. அது மட்டுமல்ல, உன் தங்கையை பாருங்கள், எவ்வளவு அற்புதமாக அமர்ந்திருக்கின்றார்.
அடா அடா, என் தங்கையாது அற்புதம் அற்புதம்.
அதை பாருங்களேன்.
இந்த பூலோகத்தில் என் தங்கைக்கு என்ன மகிமை!
ஆமா ஆமா, பார்த்தீரா விநாயகர் ஆலயத்தை எவ்வளவு அழகாக இருக்கிறார்.
ஆலயம் பார்த்தாயா? அம்மன் ஆலயம் எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது பார்.
அப்படியா?
நாரதா, என் ஆலயம் எங்கே இருக்கிறது?
உன் ஆலயம் இருக்கிறது இந்த கிராமத்திலே சிறிதாக இருக்கிறது.
எங்கே? இந்த கன்னிகுலத்தில் என் ஆலயம் சிறிதாக இருக்கிறதா?
என்ன செய்வது, கஷ்ட காலம்தான்.
நாரதா, நான் வந்துவிட்டேன் அல்லவா? இந்த கன்னிகுளம் கிராமத்திற்கு பணத்தை வாரி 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 கொடுக்கிறேன், செல்வத்தை வாரி வாரி கொடுக்கிறேன். பார், பெரிதாக என் ஆலயத்தை கட்டுவார்கள், கும்பாபிஷேகம் செய்வார்கள்.
கட்டுவார்கள், செய்வார்கள்.
பிறகு பார் என் மகிமையை.
தாத்தா, நீயே கடங்காரன், ஆகாசராஜன் மகன் பத்மாவதியை மணப்பதற்கு குபேரனிடத்தில் பட்ட கடனுக்கு திருப்பதி இன்னும் மேலதாளம் எல்லாம் இழுத்து போறாங்க. இந்த கன்னிகுளத்துக்கு வந்துட்டாரா, இந்த கிராமத்துக்கு செல்வத்தை வாரி வாரி கொடுக்கிறாரா, இந்த கிராமத்து மக்கள் ஆலயத்தட்டி குடமுழக்கு செய்கிறார்களா? என்ன தாத்தா?
நாரதா, உண்மைதான். ஆகாசராஜன் மகள் பத்மாவதி மணக்க வேண்டும் என்று குபேரத்தில் கடன் வாங்கினேன். அதற்கு சாட்சி யார் தெரியுமா? சூரிய பகவான். இருந்தாலும் அந்த கடனை கொடுக்க முடியவில்லை.
சரி தாத்தா,
வட்டிதான் செலுத்திக் கொண்டிருக்கிறேன். அசலை எப்போதுதான் கொடுப்பேனோ?
எவ்வளவோ வருது, இதுவரை வட்டி தான் கட்டி கொண்டிருக்கிறீர்.
ஏராளமாகத்தான் வருகிறது, குவிகிறது.
தாத்தா, அந்த கடனை எப்பதான் கொடுக்க போறீங்க?
என்ன செய்வது? கொடுத்து விடலாம்.
எப்போ?
எப்போது தெரியுமா? கலியுகம் முடிவதற்குள் கடனை கொடுத்து விடுகிறேன்.
கலியுகம் முடிவதற்குள்.
ஆமா,
தாத்தா, யுகமே முடிந்து விட போகிறது, அப்போது எங்க கடனை கொடுக்க போறீங்க?
கொடுத்து விடலாம்.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா.
அடா படுபாவி நாரதா.
சரி,
ஆமா, கேள்வி கேட்டாலே இந்த பெண் அவள் எங்கே இருக்கிறார்?
அந்த புறத்தில் இருக்கிறார் தாத்தா, அங்க வந்திருக்கிறார்.
அங்கே இருக்கிறாளா? போகலாமா?
புறப்படலாம் அல்லவா?
புறப்படு, போகலாம்.
உஷார் உஷார்.
சுவாமி என்ன பார்த்துங்க
பெண்ணே, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா. யாரம்மா நீ?
சுவாமி, என்னை பார்த்து தீர்க்க சுமங்கலி பவான்னு மாத்துறீங்களே, நான் எந்த நிலையில இருக்குன்னு தெரியுமா?
என்னம்மா பூவோடு பொட்டோடு புது மணப்பெண்ணாக காட்சியளிக்கிறாய். கழுத்திலே தாலி தொங்குகிறது, புது மணத்தாலி. ஆமாம், என்னம்மா உனக்கு குறை?
இறந்த கிடக்கு இந்த பிணம் யார் தெரியுமா?
என்னது, இருந்து கிடப்பது பிணமா?
ஆமா,
ஆனா படுபாவி நாரதா, விடியற் காலையில் என்னை செத்த பிணத்தை பார்க்க வைத்து விட்டானே படுபாவி. அவன் வேலை எனக்கு நன்றாக தெரியும். அவன் வைகுந்தம் வரும்பொழுதே ஏதாவது கலகத்தை கொண்டு வருவான் என்று நினைத்தேன். ஆனால் தகுந்த சமயத்தில் இந்த பூலோகத்திற்கு அழைத்து வந்து விடியற் காலையில் செத்த பிணத்தை பார்க்க வைத்து விட்டான் படுபாவி. அவனை பிறகு வைத்துக் கொள்கிறேன். அதுக்கு நான் என்னம்மா செய்வது?
வாழ்த்துனீங்கல்ல, உயிரை கொடுத்துட்டு போங்க.
ஆமா, நான் உயிர் கொடுப்பதா? உன் பேர் என்ன?
பத்மாவதி.
பத்மாவதி. வேடிக்கையாக இருக்கு பெண்ணே உந்தன் போக்கை நான் காண்பதற்கு.
வேடிக்கையாக இருக்கு
வேடிக்கையாக இருக்கு பெண்ணே உந்தன் போக்கை நான் காண்பதற்கு.
ரொம்ப பாட்டு மட்டும் தானே இருக்கிறா?
பொன்னுலக வேந்தன் பெருமை போற்றி வரும் எந்தனுக்கு.
இந்த பாட்டு மட்டும் தானே இருக்கிறா? அவ்வளோ நல்லா இருக்கா? மெகா பிக்சல் அதிகம்ல, கிளியராக வரும்ல.
பொன்னுலக வேந்தன் பெருமை போற்றி வரும் எந்தனுக்கு. போதும் அம்மா உன்னிடம் வந்த வரவேற்பெனக்கு.
அது 3 GB அது.
போதும் அம்மா உன்னிடம் வந்த வரவேற்பெனக்கு.
அந்த பாட்டு மட்டும் 3 GB.
வேடிக்கையாக இருக்கு.
கிளாரிட்டி கிளியராக இருக்குதுல்ல.
பத்மாவதி, காக்கும் கடவுள் தான் நான், ஆனால் உயிரை கொடுக்கும் கடவுள் நான் கிடையாது.
ஏய், கை வலிக்குதுடா டேய்.
இருந்தாலும் இந்த படுபாவி நாரதன் எங்கே போய்விட்டான்?
விட்றா, கை வலிக்குதுடா.
மலைதனிலே குட்டி ஜோரான கண்பாரி இருந்து தாராளமாக இங்கே வந்து ததிங்கனதோ தாளம் போடும், ததிங்கனதோ தாளம் போடும்.
ம் ம் ம்
தாத்தா தாத்தா,
போடாங்
என்ன தாத்தா தங்களுக்கு கோபம் இப்படி வருகின்றது? ஏன் தாத்தா
நாரதா, வா இங்கே.
என்ன?
கேள்வி கேட்டால் ஒரு மானிட பெண், கொடுத்தவன் விழிக்கின்றான், அடுத்தவன் சிரிக்கின்றான்.
ஆமா ஆமா,
அந்த பெண்ணை பார்க்க வேண்டும் என்று தானே வந்தோம்.
சரி, நான் சென்று கொண்டு இருக்கின்றேன்.
நீ எங்கே மறைந்து விட்டாய்? மாயமாக மறைவது நான் தான், இருந்தாலும் நீயே மறைந்து விட்டாய்.
சரி, உன்னிடத்திலிருந்து தானே நான் கற்றுக்கொண்டிருக்கின்றேன் தாத்தா.
நாரதா, அங்கே எதற்காக சென்றார்?
அந்த பெண்ணை பார்ப்பதற்கு
ஓ, கேள்வி கேட்டாலே அந்த பெண் அங்கே இருக்கிறாளா?
அங்கிருக்கிற அவளை விட்டு விட்டு இங்க என்ன செய்து கொண்டிருக்கிறேன்?
நாரதா, இந்த பூலோகத்தில் நான் வந்து நான் ஒரு பெண்ணை பார்த்து விட்டேன் ஐயா.
ஆமா, நீ ஒரு பெண்ணை பார்த்து விட்டீரா?
அழகாக இருக்கிறார். அவள் பெயர் பத்மாவதி.
எங்க இருக்கிறாள்? அப்படியா?
உண்மைதான்.
எங்க இருக்கிறாள்?
அவளை பார்த்ததும் உதோபார், இவள் தான்.
தாத்தா, தங்களுக்கு தான் 10,847 பெண்மணி ஆயிற்று. பூலோகத்தில் கூட ஒருவளை விட மாட்டீரா? தங்கள் கண்பட்டால் இவளுக்கு கர்ப்பமே உண்டாகிவிடும். இப்போது கூட பார்த்தால் கர்ப்பமாகத்தான் இருக்கிறாள் போல் தெரிகிறது.
ஆனா படுபாவி நாரதா, வா இங்கே. இவள் என்ன செய்தால் தெரியுமா? என் பாதத்தை பற்றி கொண்டார்.
பிறகு என்ன?
வாழ்த்துங்கள் என்றார்.
சரி,
தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்தினேன்.
எங்க அப்பா என்ன நடந்தது?
பிறகு என்ன நடந்தது தெரியுமா? என்னை வாழ்த்தினீர் அல்லவா?
அம்மா
நான் எந்த நிலையில் இருக்கிறேன் தெரியுமா?
எந்த நிலை இருக்கிறா?
கணவனை இழந்திருக்கிறாள் ஐயா.
ஐயோ, கணவனுக்கே உயிர் இல்லையா?
பார், நடிக்கிறான் பார், தெரியாத மாதிரி நடிக்கிறான் பார், நடிக்கிறான் பார்.
உயிரைத்தானே கேட்கின்றார், கொடுத்து விடுங்களேன் தாத்தா. தாத்தா, அவள் என்ன கேட்கிறார்? அவன் கணவன் உயிரை தானே கேட்கிறார், கொடுத்து விடுங்களேன்
நாரதா, உயிரை கொடுக்கும் கடவுளான காக்கும் கடவுள், என்னை எதிர்ப்பவரை அழிப்பேன்.
தாத்தா. ஏன் அடடே,
இப்படி இருந்து நான் உயிரை கொடுப்ப எப்படி முடியும்?
தங்களுக்கு பணிபவருக்கு லட்சுமி கடாட்சத்தை கொடுப்பேன், எதிர்ப்பவருக்கு யமனாக என்று அழிக்கக்கூடியவர் நீ. இறந்து போன பிணத்துக்கு உயிர்க்கலாகாது தாத்தா. இந்த பிணத்துக்கு உயிர் வரவில்லையே, இந்த இடத்தை விட்டு ஒரு இடத்தை வைக்க முடியாது.
ஏன்?
என் தெரியவருமா?
எதற்காக?
அது பாருங்கள், பூலோகத்திலே ஒரு புன்னை மரம் இருக்கிறது.
படுபாவி, புன்னை மரம் அடா, தென்னை மரம். அதோ பார், எவ்வளவு உயரமாக இருக்கிறது.
தாத்தா, மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, ஆசை அறவே திறந்த என் ஞான கண்களுக்கு தெரிகிறது பூலோகத்திலே ஒரு புன்னை மரம் என்று. தங்கள் கண்களுக்கு தென்னை மரமாகத்தான் தெரியும் அது.
உனக்கு ஞானக்கண், அப்போது எனக்கு பூனைக்கண் என்கிறார்.
ஆமா, யாரை கேட்கணும்? என்னை பார்த்தால்
அட படுபாவி, படுபாவி. நாரதா, என்னால் உயிரை கொடுக்க முடியாது.
அப்படியா தாத்தா?
நான் வரட்டுமா? என்ன?
தோபகத்திலே கோபத்தில் பெண்கள் அனைவருமாகவே கங்கையிலே நீராடச் சென்றார்கள். நீராட சென்ற பெண்கள் என்ன செய்தார்கள்? ஆடை அணிகள் அவுத்து கரையிலே வைத்துவிட்டு அவர் கங்கையிலே குளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி குளிக்கின்ற வேளையிலே அக்கரைவாரம் நீர் வந்துவிட்டு நீர் என்ன செய்தீர்? ஆடை அணிகளை எடுத்து சென்று புன்னவரத்திலே உட்கார்ந்து புல்லாங்குழலை வாசித்துக் கொண்டிருந்தீர். குலோசை கேட்ட பெண்கள் கண் விழித்து பார்த்தார்கள். கரையிலே ஆடை இல்லை. கண்ணா கமலக்கண்ணா நந்தநந்தனா வைகுந்த வாசவா வாசுதேவா எங்கள் ஆடையை கொடு என்று கேட்கிறார்கள். பரந்தாமா பெண்களை ஆடையை கொடுக்கலையா? பரந்தாமா சொல்றாரு, பெண்கள் எல்லாம் கங்கையை நிர்வாணத்தோடு குளித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெண்களே நீங்கள் அனைவரும் கரையேறி வந்து இரு கரத்தை கூப்பி தலைக்கு மேல் வணங்கினார். தெய்வ யானி. பெண்கள் எல்லாம் நிர்வாணத்தோட குளிக்கிறாங்கய்யா. அனைவரும் கரையேறி வந்து இரு கரத்தை கூப்பி தலைக்கு மேல் வணங்கினார். உங்கள் ஆடையை கொடுப்பேன் என்று உரைக்கிறார். தாத்தா, இது உமக்கே சரியா?
நாரதா, அவர்கள் அங்கங்களை பார்ப்பதற்கா அப்படி தவறு செய்தேன் கிடையாது. ஒரு பெண்ணானவள் ஆற்றிலோ குளத்திலோ குளித்தால் நீச்சல் ஆடை இல்லாமல் குளிக்க கூடாது என்று எடுத்துக்காட்டுத்தான் அப்படி லீலையை நடத்தினேன்.
தாத்தா ஏண்டா விழுந்தன்னா நான் கர்ணன் தான் போட்டேன் என்றார். ஏனென்று சொன்னால் மேலே ஆகாயவாணியும் ஒரு பெண், கீழே பூமாதேவியும் ஒரு பெண், ஓடுகின்ற கங்கையும் ஒரு பெண். எந்த ஒரு பெண் மண்ணிலே பிறந்தாலும் நீச்சல் ஆடை இல்லாமல் குளிக்கப்படாது என்று பாடத்தை புகட்டுவதற்கு அப்படி ஒரு நாடகத்தை தோபரகத்தில் நடத்தினேன். இது கலியுகம். இந்த யுகத்தில் அந்த நாடகத்தை நடத்தினா உன்னை கல்லாலே அடிப்பாங்க.
ஐயோ
உன்னை மரத்துக்கு மேலேறாமல் உன்னை மரத்துக்கு கீழே உட்கார்ந்துருங்க.
நாரதா,
இந்த பிணத்துக்கு உயிர் வந்த போது எழுந்து வாங்க போங்க.
அப்பொழுது இருந்த பெண்களெல்லாம் ஆற்றிலும் குளத்திலும் குளித்தார்கள், கள்ளம் கபடமில்லாமல்.
ஐயோ பாவம்,
நானும் பார்த்தேன், ரசித்தேன்.
ரசித்த
ஆனால் இப்போது இருக்கிற பெண்கள் எங்கு குளிக்கிறார் என்றே தெரியவில்லை எனக்கு.
தாத்தா, உன்ன மாதிரி ஆளுங்க ஏற்பட்ட போது இப்போது இந்த கலியுகத்துல எந்த பெரும் ஆற்றிலே கிணற்றிலோ குளிப்பது அல்ல, அவரவர் இல்லத்திலே நீராடி விடுகிறார்கள்.
ஓஹோ, அப்படியா? சரி, ஆகட்டும். நாரதா, கூடி சீக்கிரம் உயிர் வர ஏற்பாடு செய். அதுவரை அந்த புன்னைவரத்துக்காக நான் சீக்கிரம் வைகுந்தம் செல்ல வேண்டும்.
சென்று வா. ஏற்பாடு செய்யும். பத்மாவதி, எனது பாட்ட ஸ்ரீம நாராயணமூர்த்தி உயிரெடுப்பார் என்று பார்த்தேன்.
சாமி
அன்னவரும் என்னால் முடியாது என்று புன்னை மரத்துக்கு சென்று விட்டார். ஆனால் இன்னொரு இருக்கிறார்.
யாரு?
ஈயரம்பு 8000 ஜீவராசிக்கும் படியளக்கும் பரமன்.
சரிங்க.
சொல்ல போனால் நமது 16 குடும்பங்களுக்கும் படியளக்கும் பரமாத்மா இருக்கிறார். உங்கொருத்தி அவரை விடப் போவதில்லை. அங்கிருந்து இங்கழைத்து வருகிறேன். வரும்போது உஷார் என்று சொல்வேன். பறக்கான் பாதத்தை பற்றிக் கொள், பிறகு நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆகட்டும்.
நமோ நாராயண்.
மூணாம் பீரைய போல நானும்
மாட்டுன்னு போயினே இருக்கும் போல இது. யூஎஸ் ஆள் தான் அவர் வந்தாருன்னா உயிர் விட்டு போகிறாரு. சிவன் தான் உயிர் விடுவார்.
கரைத்தது ஏனோ தலைமுடித்தானா என் மனம் ஏனோ வாலிபந்தானா எல்லிக்கலாசி பத்தி பேசி பேசி தீராசி என் வீட்டுக்காரர் பாட்டு பாடி.
சதாலோபே சாலலோபே சர்வ சக்திமயம் 30 முக்கோடி தேவர்கள் 48 ரிஷிகள் கின்னரர் கிம்புருடர் சித்த வித்யாதரர் கருட கந்தன அஷ்டத்தைக்க பாலர்களோ நந்தி காவல் செய்ய ஏலவன விநாயகர்களும் அருகே நிற்க மக முனிவர்களெல்லாம் அரோகரா என்று ஆர்ப்பரிக்க இந்த வெள்ளிங்கிரியை உமா மகேஸ்வரியோடு வரும் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்துக் கொண்டு வருகிறேன்.
இப்படி.
என்ன இது வீணையோடு?
நாராயண் கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே கோயில் கதவை திறந்து வைத்த திருவருளே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே கோயில் கதவை திறந்து வைத்த திருவருளே. வெண்ணை நல்லூர் உறையூர் அருள் கடலே. வெண்ணை நல்லூர் உறையூர் அருள் கடலே. என்னை என்று ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கடன்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு இறைவா. நமச்சிவாயம் வாழ்கை, நாதந்தால் வாழ்கை, இவை பொழுதும் என் நெஞ்சில் நீங்கா தாழ் வாழ்கை. தாத்தா, தங்கள் பொற்பாத கமலங்களுக்கு நாரதன் அநேக கோடி நமஸ்காரம்.
வாழ்க வாழ்க என மனமாற வாழ்த்துகிறேன். வந்ததின் காரணம்
காரணமில்லாமல் நாரதன் காலெடுத்து வைப்பதில்லை.
என்ன காரணம்?
தாத்தா, அதிகாலை இருந்த சக்தி சமேதராக தங்கள் ஆட்சியை பெற்றுவிட்டு இன்று பூலோகத்தின் வழியாக சென்றேன். சென்ற வழியே ஒரு பெண்ணானவள் என்னை பார்த்து ஒரு கேள்வியை கேட்டு விட்டார்.
என்ன கேள்வி?
தாத்தா என்னை பார்த்து கேட்கின்றால், 10 கால 8 கால் போனால் களத்துக்கு மேல் 2 கால் என்று சொல்லுகின்றான்.
விடையளித்தாயா?
எனக்கு என்ன தாத்தா தெரியும்? கேள்விக்கு விடை தெரியாமல் தானே அங்கிருந்து விரைந்து கைலமா மலைக்கு வந்திருக்கிறேன்.
சரி, பூலோகத்திலே கேள்வி கேட்ட பெண்ணை நாம் பார்த்தேயாக வேண்டும்.
உண்மை உண்மை. கேள்வி கேட்டவளை பார்த்தால் தானே விளக்கம் தெரியும்.
பூலோகத்தில் கேள்வி கேட்கும் அளவுக்கு பெண் இருக்கிறாளா?
இருக்கின்றாரே தாத்தா.
எனக்கு ஒன்றும் புரியவில்லையே, கேள்விக்கு பதில் சொல்ல.
தாத்தா, தங்களுக்கா கேள்விக்கு விடை தெரியாது. ஒரு நேரத்திலே மணி யுகம் சக்தி யுகம் போக கிரேதா திரேதா தோபரை களி என்று நான்காக யுகத்தை வகுத்து கிரேதா யுகத்தை 17,28,000 வருஷ கணக்காக பிரித்தீர். கிரேதா யுகம் போக திரேதா யுகத்தை 12,09,060 வருஷ கணக்காக பிரித்தீர். துவாபரயுகத்தை 8,64,000 வருஷ கணக்காக பிரித்தீர். இந்த கலியுகத்தை மட்டும் 4,32,000 வருஷ கணக்காக பிரித்தீர். யுகத்தையே கணக்கெடுத்து நாள் குறித்த தங்களுக்கு இந்த கணக்குக்கு விடை தெரியவில்லையா?
எனக்கு சந்தேகமாக இருக்கிறது, ஏதாவது ஒரு கலகத்தை கொண்டு வந்திருக்கிறாயா என்று.
என் தாத்தா நமோ நாராயணன், உன்னிடத்திலே ஒரு கலகமா
இல்லை, ஒரு நேரத்தில் ஒரு மாங்கனியை கொண்டு வந்து என் குடும்பத்தையே குழப்பத்தை உண்டாக்கியிருக்கிறாய் அந்த ஞாபகம் எனக்கு இருக்கு.
இருக்கத்தானே செய்கிறது. ஒரு கனியை கொண்டு வந்தேன், இது ஞான பழம் என்று உரைத்தேன். அதற்கு ஒரு திருவிளையாடலை நீர் வைத்து விட்டீர். எவன் உலகத்தை முதலிலே சுற்றி வருகின்றானோ அவனுக்கு தான் இந்த ஞான பழம் என்று உரைத்தேன். முருகன் பார்த்தான், நம்மிடத்திலே மயில் இருக்கிறது, மயிலேறி வலம் வந்து ஞானப்பழத்தை பெறலாம் என்று பறந்தோடி விட்டான். விநாயகன் பார்த்தான், நாரதா, உலகம் என்றால் என்ன, தாய் தந்தை என்றால் என்னவென்று என்னை கேட்டான். உலகம்தான் தாய் தந்தை, தாய் தந்தை தான் இந்த உலகம் என்று சொன்னேன். அவன் என்ன செய்தான்? தாய் தந்தை உங்கள் இருவரையும் வலம் வந்தான், ஞானப்பழத்தை கரத்திலே பெற்று விட்டான். வேலவன் மயிலேறி வலம் வந்து கீழே இறங்கி வந்து பார்த்தான், விநாயகன் கரத்திலே ஞான பழம் இருக்கிறது. முருகனுக்கு கோபம் பிறந்து விட்டது. தந்தையே, மூத்த பிள்ளைதான் தங்களுக்கு உகந்த பிள்ளை, இளைய பிள்ளை எடுப்பார் கைப்பிள்ளை என்று காட்டிவிட்டேன். இனி முதல் உங்கள் முகத்தில் நான் விழிக்க மாட்டேன். எனக்கென்று ஒரு மக்கள், நான் என்று ஒரு தெய்வம் என்று பழனிமலையிலே சென்று ஆண்டியாக நின்று விட்டான். அவ்வை பாட்டி பார்த்தார், ஞான பண்டிதா வேலவா, ஞானப்பழம் உனக்கு ஒரு கேடா, அன்னையும் பிதாவும் முன்னணி தெய்வம் என்று அன்று ஆத்தி சூழில் எழுதி வைத்தாலே அவ்வை பாட்டி, அது ஞான பழத்தால் அளவு வந்தது.
சரி, பூலோகத்திலே கேள்வி கேட்டாலே அந்த பெண்ணை நான் பார்த்தே ஆக வேண்டும்.
தாத்தா. உண்மை கேள்வி கேட்டவளை பார்த்தால் தானே விளக்கம் கிடைக்கும்.
ஓ, புறப்பட போகலாம்.
அப்படி என்றால் பூலோகம் புறப்படலாமா? நமோ நாராயணன்.
என்ன
தாத்தா, உன்னையும் விதி விடவே இல்லை.
என்னடா சொல்ற?
ஒரு நேரத்திலே என் தந்தையின் சிரத்தை கிள்ளிய போது தங்கள் கரத்தில பிரம்ம கபாலமாக ஒட்டிக்கொண்டது. பசிப்பினி தீராமலே பூலோகத்திலே சென்று சுடலிலே பச்சை பிணங்களை வாரி உண்டு அன்று சாம்பலில் புரண்டீர் பாவம். மீண்டும் உலகம் வரப்போகிறேன்.
அதற்கல்ல, பூலோகத்திலே கேள்வி கேட்டாலே அந்த பெண்ணை சந்திக்க புறப்பட போகலாம்.
உண்மை உண்மை. நமோ நாராயணன்.
பச்சை கிளியாய் நான் பறந்தேன், பாடி வரும் தென்றல் தேரேறி
போதுமா? தூக்கு
சென்றமிழந்தானே
குறைதாகண்டி ஏற மாட்டேந்துடா.
சொல்ல
சார்ஜரு சார்ஜர் குறைதாங்க 13.
சார்ஜர் ஏறி இருந்தாங்க. இந்த 20
நமோ நாராயண, நமோ நாராயண.
பூலோகம் வந்து விட்டோம். பெண்ணை நான் பார்த்தேயாக வேண்டும்.
உனக்கு நேரம் நெருங்கி விட்டது.
படுபாவி பையன்.
தாத்தா கேள்வி கேட்டாலே அந்த பெண்ணை பார்க்க வேண்டும்.
அப்படியா? புறப்பட பார்க்கலாம்.
புறப்படலாம் அல்லவா? உஷார் உஷார்.
சுவாமி என்ன வாழ்த்துங்க.
யாரது பெண்ணா? தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா. பெண்ணே, உன்னை தீர்க்க சுமங்கலி பவா என எதற்காக வாழ்க்கிறேன் தெரியுமா? ஒரு பெண் மஞ்சள் குங்குமத்தோடு மாங்கல்யத்தோடு இருக்க வேண்டும் என்றுதான் தீர்க்க சுமங்கலி பவா என மனமாற வாழ்த்திருக்கிறேன்.
சுவாமி என்னை பார்த்து தீர்க்க சுப மாங்கலி பவான வாழ்த்துறீங்களே, நான் எந்த நிலையில இருக்குன்னு தெரியுமா?
நீ எப்படி இருக்கிற?
இறந்த கிடக்கு இந்த பிணம் யார் தெரியுமா?
பிணமா?
ஆமா, என் கணவர் சுவாமி.
யார் இந்த பிணம்? கம்நாட்டி பையன் சரியான நேரத்துல என்ன இந்த நாரதை ஏமாத்திட்டானையா?
வாழ்த்துனீங்கல்ல, உயிரை கொடுங்க.
ஏ, இரண்டு எண்ணாயிரம் ஜீவராசிகளுக்கு படியள பிற தவிர இறந்து போன ஜீவனுக்கு என்னால் உயிர் கொடுக்கலாகாது. அது என்னால் முடியாது.
என்ன சுவாமி என்னை பார்த்து தீர்க்க சுப மாங்கலி பவனை வாழ்த்துட்டு என்னால உயிரை கொடுக்க முடியாது எப்படி சுவாமி?
ஆய் பெண்ணே, நீ கத்தினாலும் கதிரினாலும் அழுதாலும் புரண்டாலும் இறந்து போன ஜீவனுக்கு என்னால் உயிர் கொடுக்கலாகாது. அது என்னால் முடியாது. நாரதா,
நமோ நாராயண. வாலிபம் என்பது கலைகின்ற வேடம், வந்தது வரட்டும் என்பவன் தமிழ் முழு மூடன்.
வாலிபம் என்பது கலைகின்ற வேடம், வந்தது வரட்டும் என்பவன் முழு.
வாலிபம் என்பது கலைகின்ற வேடம், வந்தது வரட்டும் என்பவன் அவன் முழு மூடன்.
தண்ணி குடிக்காம
வரும் முன் காற்பவன் தான் அறிவாளி துயர், வரும் முன் காற்பவன் தான் அறிவாளி, அதை வந்த பின்னே பார்ப்பவன் தான் ஏமாளி. வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாதை வாலிபரின் மனதிலே உறக்கம் வாழ்க்கை என்னும் ஓடம்.
என்ன என்னையா வம்பு வரல மாட்டு போச்ச?
என்ன தாத்தா உனக்கே வம்பா? என்ன சொல்லுது?
பூலோகத்திலே கேள்வி கேட்டாலே அந்த பெண்ணை சந்திக்க வழி நான் ஒரு பெண்ணை பார்த்தேன்.
ஆமா, நீ ஒரு பெண்ணை பார்த்து விட்டீரா?
ஓ, அவள் என்னை வணங்கினால் நான் அவளை தீர்க்க சுமங்கலி பவா என வாழ்த்து விட்டேன்.
எங்க இருக்கிறா? பிறகு என்ன? அடேங்க அப்பா,
வாழ்த்த பிறகு இறந்து கிடப்பது கணவனாம் என்னிடத்தில் உயிர் கொடுக்க வேண்டும் என்று மன்றாடுகிறாள்.
அவள் என்ன கேட்கிறாள்? கணவன் உயிரைத்தானே கேட்கின்றால், கொடுத்து விடுங்களேன்.
அது என்னால் முடியுமோ?
ஏன் தாத்தா?
என்ன ஜீவராசிகளுக்கும் படியளக்கும் தான் தெரியும், உயிர் கொடுக்க என்னால் ஆகாது.
எறும்பு 8000 ஜீவராசிக்கும் படியளப்பாய், கருவுக்குள் இருக்கும் சிசுவுக்கும் பாறைக்குள் இருக்கும் தேரைக்கு கூட படியளப்பாய். ஆனால் இறந்து போன பிணத்துக்கு உயிர் இருக்கலாகாது.
அது என்னால் ஆகாது.
தாத்தா, இந்த பிணத்துக்கு உயிர் வரவில்லையே, இந்த இடத்தை விட்டு ஓரில் எடுத்து வைக்க முடியாது.
உண்மையாவா?
ஆமா தாத்தா, அதை பாருங்கள், பூலோகத்திலே ஒரு வில்வ மரம் இருக்கிறது. அந்த வில்வ மரத்தின் பெருமை என்ன தெரியுமா? பூலோகத்திலே பாமர மக்கள் எல்லாம் பேசிக் கொள்கிறார்கள், சிவன் பூஜையிலே கடை புகுந்தது, சிவன் பூஜையிலே கரடி புகுந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சிவன் பூஜையிலே கரடி புகுந்ததா அல்லது கரடி பூஜையில சிவன் புகுந்தாரா? ஒரு குரங்கை கரடியாக துரத்தி சென்றதா? குரங்கு நினைத்ததா இந்த கரடி நம்மை தின்றுவிடும் என்று மரத்திலே ஏறி உட்கார்ந்து விட்டதா? கரடி பார்த்ததா, ஏ குரங்கை நீ மரத்தில் ஏறிவிட்டால் உன்னை விடுவேனா என்று மரத்து கீழே உட்கார்ந்து விட்டதா? குரங்கு நினைத்ததா, உறங்கி கீழே விழுந்தால் இந்த கரடி தின்று விடுமா என்பதற்காக மரத்திருக்கும் இலைகளை எல்லாம் உறக்கமில்லாமலே கிள்ளி